அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் விமோசனம் என்னும் திரைப்படமாகும். இப்படத்தினை ஜெயா பிலிம்ஸ் மற்றும் இந்துஸ்தான் பிலிம்ஸ் என்ற இரண்டு பட நிறுவனங்கள் இணைந்து தயாரித்திருக்கின்றன. கதை வசனத்தை சசி என்பவர் எழுதியிருக்கின்றார். இத்தாலி நாட்டைச் சேர்ந்த பிரபல ஒளிப்பதிவாளரான டி மார்க்கோனி என்பவர் இந்த திரைப்படத்தினை இயக்கியிருக்கின்றார். இந்த படத்திற்கு ஒளிப்பதிவை டி பி சவுகான் என்பவரும் இசையை ரமணி சர்மா பிரதர்ஸ் என்பவர்களும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருச்செங்கோட்டில் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் விமோசனம் என்னும் பத்திரிகையை தொடங்கியிருக்கின்றார். அவருக்கு உதவி ஆசிரியராக அன்று கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பணியாற்றியிருக்கின்றார். சுதந்திரம் அடையாத அந்நாளில் அன்றே நாட்டில் மது பழக்கம் அதிகமாக ஏழை மக்களிடம் மலிந்து காணப்பட்டிருக்கிறது. இதனை கண்ட ராஜாஜி அவர்கள் தனது விமோசனம் பத்திரிகையில் இதை பற்றி பிரச்சாரமாகவே எழுதி வந்தார். இருபத்தி நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆனந்த விகடன் இதழின் சார்பாக விமோசனம் நாடகமாக அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கவே இதை திரைப்படமாக எடுக்கலாம் என்று முடிவெடுக்கப்பட்டு உடனடியாக இதை திரைப்படமாக எடுத்திருக்கிறார்கள். ஒரு பத்திரிகையின் பெயர் நாடகமாகி பிறகு திரைப்படமாக எடுக்கப்பட்டது இதுதான் முதல் தடவை. மதுவிலக்கு பிரச்சனையை கையில் எடுத்த இந்த திரைப்பட நிறுவனம் அதை குழந்தைகளை வைத்து சொன்னால்தான் மக்களுக்கு எடுபடும் என்று முடிவு செய்து சிறு பெண் பிள்ளைகளை இதில் நடிக்க வைத்து அவர்களின் மூலம் மது ஒழிப்பு பிரச்சாரத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்கிறார்கள். படத்தின் தொடக்கத்திலேயே குடியை ஒழிக்க பாடல் வருகின்றது. இன்பம் அளிக்க வருவாய், ஏழைகள் தமக்கின்பம் அளிக்க வருவாய், பாரத தாயே துன்பம் தவிர்க்க வருவாய், குடியால் வாழ்ந்த துன்பம் தவிர்த்து எங்கள் தீய வினையும் தவிர்க்க வேண்டும் எங்கள் தாயே பாரத தாயே என்று அந்த பிள்ளைகள் அந்த பாடலை பாடுவதாக படம் தொடங்குகிறது. பிறகு மது அருந்துபவர்களிடம் அந்த பெண் பிள்ளைகள் ஒரு கண்ணீர் சிந்தும் கதையை சொல்கிறார்கள். அப்படியாக காட்சிகள் விரிகின்றது. சேலம் நகரில் வசிக்கும் குடிகாரன் ஆறுமுகம் தன் மனைவி முத்தம்மாவின் நகைகளை விற்று மதுவை வாங்கி குடிக்கிறான். அதற்கு அடிமையான ஆறுமுகம் தன் நிலத்திலேயே சொந்தமாக சாராயத்தை காய்ச்சி ரகசியமாக விற்பதுடன் எந்த நேரமும் குடித்து கொண்டே இருக்கிறான்.
இதனை அறிந்த காவல்துறை இது சட்டத்திற்கு எதிரானது என்று ஆறுமுகத்தை கைது செய்து சிறையில் அடைக்கிறது. பிறகு நன்னடத்தை காரணமாக ஆறுமுகம் விடுதலையாகி வெளியே வரும் பொழுது அவனது மனைவி முத்தம்மாள் கால் உடைந்து கட்டை காலுடன் நின்று அழுது கொண்டிருக்கிறாள். அதிர்ச்சியுடன் ஆறுமுகம் முத்தம்மாவிடம் விசாரிக்கிறான். அங்கு என்ன நடந்தது என்றால், ஆறுமுகம் சாராயம் காய்ச்சிய இடத்தில் சாராயம் வேண்டி தேடி வந்த குடிகாரர்கள் முத்தம்மாவை விரட்டி அவர்களின் வாகனத்தினால் இடித்து அவளின் காலை உடைத்து விடுகிறார்கள். இதனை முத்தம்மா சொல்லி அழுததும் ஆறுமுகம் தன் தலையை அடித்து அழுகிறான். இனி மதுவை தொடுவதில்லை என்று சத்தியம் செய்கிறான். தன் மனைவிக்கு இரண்டாவது காலாக தானே அவளை சுமந்து நடக்க வைத்து அழைத்துச் செல்கிறான். வழியில் அவன் குடித்த கள்ளுக்கடை எல்லாம் தேநீர் கடையாக வடிவெடுத்து இருப்பதை பார்த்து மகிழ்கிறான். அதே கடையில் வேலைக்கு சேர்கிறான். தன் மனைவியை காப்பாற்றுகிறான். அந்த கடைக்கு மதுவை வேண்டி வரும் அனைத்து மனிதர்களிடமும் மதுவை குடிக்காதீர்கள், அது உயிருக்கு ஆபத்து என்று சொல்லி அனைவரிடம் கெஞ்சுகிறான், பாடலை பாடுகிறான். இப்படியாக அந்த கதையை அந்த பெண் பிள்ளைகள் அனைவரிடமும் சொல்லி முடிக்கின்றன. கதையை கேட்ட பலர் அழுகிறார்கள், மது பழக்கத்தை விட்டொழிக்கிறார்கள். இப்படம் சென்னை கெயிட்டி திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் பல பேருக்கு இந்த திரைப்படத்தினை இலவசமாகவே காண்பித்திருக்கிறார். படத்தை பார்த்த மது பழக்கம் உள்ளவர்கள் மது பழக்கத்திலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. தமிழ் சினிமாவில் முதன் முதலாக பெண் குழந்தை நட்சத்திரங்கள் நடித்த முதல் படம் என்ற பெருமையுடனும் முதன் முதலாக குழந்தைகள் மூலம் மது விலக்கு பிரச்சாரத்தை சொன்ன படமாகவும் இந்த விமோசனம் இன்றளவும் போற்றப்படுகிறது. இந்த விமோசனம் திரைப்படத்தில் நடித்த பெண் குழந்தை நட்சத்திரங்கள் ஹேமலதா, காந்தாமணி, குழந்தை ஜெயா, இந்திராணி, பாகீரதி போன்ற பெண் குழந்தைகள் இந்த திரைப்படத்தில் மிகவும் சிறப்பாக நடித்திருப்பதாகவும் அன்றைய பத்திரிகைகள் மிக அற்புதமாக பாராட்டியிருக்கின்றன. அது மட்டுமன்றி இந்த திரைப்படம் இந்தியாவெங்கும் அன்று கவனிக்கப்பட்ட படமாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் குழந்தைகள் முதன் முதலாக மது விலக்கு பிரச்சாரத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்பதற்காக. இந்த விமோசனம் திரைப்படம் பதினான்காயிரத்து நானூறு அடியில் எடுக்கப்பட்டு பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது அன்று சென்சார் செய்யப்பட்டு சில மாதங்கள் கழித்து, அதாவது அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருடம் இந்த படம் வெளியாகி இருக்கிறது. அதாவது முப்பது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று இந்த திரைப்படம் திரையரங்கில் வெளியானது. ஆனால் எதிர்பார்த்த வெற்றியை பெறாததால் இந்த படத்தில் இன்னொரு நகைச்சுவை படத்தை இணைக்கலாம் என்று முடிவெடுத்த இந்த பட நிறுவனம் ஐசிஎஸ் மாப்பிள்ளை என்ற படத்தினை இணைத்து காண்பித்தார்கள். இதன் பிறகு இந்த படத்தை பார்க்க கூட்டம் திரையரங்கிற்கு வந்திருக்கிறது. அன்பு சினிமா கொட்டகை நேயர்களே, இந்த விமோசனம் மது விலக்கிற்கு இன்றளவு கூட வரவில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தனி மனிதன் ஒழுக்கத்துடன் சுய கட்டுப்பாட்டில் இருந்தால் மட்டுமே மதுவை ஒழிக்க முடியும் என்பதுதான் உண்மை. என் அன்பான சினிமா கொட்டகை நேயர்களே, நீங்கள் யாரும் மது பழக்கத்திற்கு அடிமையாக வேண்டாம் என்று சினிமா கொட்டகை உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறது. இதை சொல்லும் நான் மதுவை அருந்துவதில்லை என்ற அருகதையை இருப்பதால் நான் இதை சொல்கிறேன். இதுவரை இந்த விமோசனம் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலை நேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் கருத்துக்களை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.